கோவிலை பற்றி சொன்னீங்க. தஞ்சை பெரிய கோயில் கோவில் பற்றி சொல்லும்போது பிரதமர் வருகையின் போது ஒரு நாணயம் கூட வெளியிட்டாங்க. அதில் தமிழ் இல்லைங்கிற ஒரு ஒரு வருத்தங்களும் இப்போ நிறைய தமிழறிஞர்கள்ட்ட இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீ இதை வந்து சாட்ஸா கூட போட்டுக்கோ. ஏன்னா நான் அரசியல் அதிகமாக பேசுறத விட முதல்ல மக்களை பாதுகாக்கணும். இப்போ அவரு ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுடைய தந்தை ராஜேந்திர சோழன் சொல்றாங்க, ஓகேவா? இப்போ அவருடைய நாணயம் ஆயிரம் ரூபாய் நாணயம் வந்திருக்கு அப்படின்னா, நாணயம் அப்படின்னா தமிழ்ல நேர்மை. அப்பா அவன் நாணயமான ஆளு, அவன் சொல் வார்த்தை மாற மாட்டான், கொடுத்த வாக்கு மாற மாட்டான், எப்பவுமே நேர்மையா இருப்பான் அப்படிங்கிறதுக்கு பேர் நாணயம். ஆனா இன்னைக்கு அந்த நாணயத்துல இருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் மதிப்பை பார்ப்பாங்களே தவிர அந்த நாணயத்தை பார்க்க மாட்டாங்க. இப்ப ஆயிரம் ரூபாய் மதிப்பு அப்படின்னால என்ன அர்த்தம்? அதனுடைய தன்மை ஆயிரம் ரூபாய்க்கு பெறும் அப்படிங்கிறது பேர். அப்போ இன்னைக்கு அதுல பத்து சேர்க்கலாமாங்கிற தேவைதான் இருக்கும், ஆசைதான் இருக்கும். அதனுடைய உள்ளர்த்தம் என்னன்னா, ராஜேந்திர சோழன் என்பவன் தமிழ் மன்னன், இந்த தமிழ் நாட்டினுடைய சிறந்த மன்னர்களில் ஒருவர் ராஜேந்திர மன்னன். அவருடைய போட்டோ வச்சிருக்கிறது பெருமிதம். ஆனா அவருடைய நாணயத்துல ஒரு வார்த்தை கூட தமிழ் இல்லை.
அதுதான் அடையாளம்.
தமிழுங்கிற ஒரு வார்த்தையே இல்லாத இடத்துல இங்க நாணயம் எங்க இருக்கு? அந்த நேர்மை எங்க இருக்கு? அந்த மதிப்பு எங்க இருக்கு? அந்த ஆயிரம் ரூபாயினுடைய இடம் தமிழ், அதுல ஒரு எழுத்து கூட இல்லைங்கும் போது நாணயம் செத்துருச்சுல்ல.
வேல்யூ இல்லை, அதாவது வேல்யூ ஆங்கிலத்தில் சொல்லிட்டேன், அதுக்கு ஒரு மதிப்பு இல்லை.
ஆஹ் அதைத்தான் நானும் சொல்றேன். எனக்கு அதனால இதை பேச விருப்பம் இல்லை. ஏன்னா இது எந்த ஒரு உள்ளர்த்தத்துலன்னா தமிழ் மக்களும் பயன்படுத்துறோம்னா எல்லா நாட்டு மக்களும் பயன்படுத்துறாங்க. இப்ப உனக்கு உலகளாவிய மொழி இங்கிலீஷ், அது இது அதுல இருக்கு.
அவர் சிவாஜியா இருந்தால் பரவாயில்லையா?
நம்ம இந்தியாவுக்கு இந்திய வந்து தேசிய மொழிங்கிற அதுவும் இருக்கு. இதை பயன்படுத்துற நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழையும் அந்தந்த இடத்துக்கு அந்தந்த மொழியையும் சேர்த்தா படிக்க தெரியாத பாமர அவன் மொழியை வச்சாவது ஆ இதுன்னு தெரிஞ்சுக்குவான்ல.
சிங்கப்பூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழை உபயோகப்படுத்துகிறாங்க.
ஆஹ்
சிங்கப்பூர், மலேசியா நாடுகளில் தமிழுக்கு முன்னுரிமை.
ஆஹ்
ஆனால் நம்ம நாட்டில் அது தமிழரை, நம்ம தமிழில் மன்னருடைய
இல்ல, முதல்ல மனித இனம் இருந்தா தான் மொழி இருக்கும். இங்க மனித இனமே அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றேன். உணவு ஒரிஜினல் உணவே கிடையாது, எல்லாமே ஹைபிரிட்டு. உனக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன், அப்பதான் உனக்கு புரியும். இன்னைக்கு முதல் இரவுக்கு பாலும் பழம் கொடுக்கணும். ஏன்? இந்த விஷ்ணுன்னு ஒரு ஆன்மீக சொல்லாளர் சொல்லிட்டு பயங்கர தீட்சை கொடுக்குறேன்னு ஒருத்தர் கைதும் செய்யப்பட்டார்.
கைதும் கைதும் செய்யப்பட்டார்.
அவர் என்ன சொன்னார்? ஊனமுற்ற குழந்தைகள் எல்லாம் போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச பாவம்னு சொன்னார். போன ஜென்மத்துல இந்த குழந்தைங்கெல்லாம் செஞ்ச பாவம் தான் ஊனமா பிறந்திருக்காங்கன்னு.
ஆமாம், அவர் சொன்னார். ஆமாம்,
அது மிகப்பெரிய ஒரு நெஞ்ச உருக்குற அளவுக்கு அந்த குழந்தைங்க கிட்டே நேர்ல போய் சொல்லிட்டார். அதனால அவர் தூக்கி உள்ள போட்டாங்க. கரெக்டா? எதை எங்க பயன்படுத்தணும்னு தெரியாத விஷயம். அப்போ கர்மாங்கிறது பத்தாம் இடம். இப்போ கர்மாங்கிறது பத்தாம் இடம். என்னுடைய அணுக்கள் வீரியம் இல்லை, நான் சரியா சாப்பிடலைன்னா, எங்க அம்மா என்ன சரியா சாப்பிடாம விட்டுருந்தாங்கன்னா நான் குழந்தை குறையா பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த ஜோதிடரும் குழந்தைய குறையா பிறக்கும், இது திருநங்கையா பிறக்கும்னு இன்னைக்கு வரைக்கும் சொன்னதா வரலாறு இல்லை. இந்த குழந்தை இப்ப தணிக்கும் இப்ப இறக்கும்னு சொன்னதா வரலாறு கிடையாது. இப்ப நடக்கும்னு சொன்னது நடக்கலைன்னா முன்ன பின்ன இருக்கும், சில விஷயங்கள் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இன்னைக்கு பாலும் பழமும் கொடுக்குறாங்கல்ல, பாலும் பழமும், இதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். பாலும் பழமும் கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு. முதல் இரவுக்கு பாலும் பழத்தை ஒரு பொண்ணு எடுத்துட்டு போகுதுன்னா இன்னைக்கு திருமணம்ங்கிறது கையெழுத்து போட்டா முடிஞ்சது, நாளைக்கே கல்யாணம் பண்ணி உடனே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கல்யாணம் பண்ணிடலாம். அன்னைக்கு அப்படி கிடையாது. ஆயிரம் பேருக்கு பொய் சொல்லி கல்யாணம், ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் கிடையாது. அப்போ ஒரு திருமணம் கல்யாணம் பண்றது அவ்வளவு கஷ்டம். தன் அத்தனை பேருக்கு இவள் இவனுடைய மனைவின்னு என்ன அவங்க எல்லாத்துக்கும் காட்டுறதுக்காக அத்தனை சொந்த பந்தங்களுக்கும் அதை நிரூபிச்சிருவாங்க. அப்போ அத்தனை ஊர் உறவுகளை கூட்டி அந்த கல்யாணம் பண்ணும்போது அன்னைக்கு தான் விருந்து தடபுடலா இருக்கும். அது வரைக்கும் களியும் கம்பங்கூழும் குடிச்சுக்கிட்டு இருந்தவங்க அன்னைக்கு விருந்தோம்பல் தடபுடலா இருக்கும். ஆறு மணிக்கு முன்னாடியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆறு மணிக்கு மேல படுக்க போயிடுவாங்க. ஆறு மணிக்கு மேல பாலும் பழமும் சாப்பிடுறாங்க. ஒரு பசுமாட்டுக்கு புல்ல கொடுக்கும் போதே ஒரு குடும்பத்துக்கு ஒரு பசு, ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் அப்படின்னா அந்த வீட்டினுடைய மரம்ங்கிறது அந்த வீட்டுலன்னா மரம் அப்படின்னா ஆண்ங்கிறது மரம் மாதிரி இருக்கணும். அடுத்த தலைமுறைங்கிறது ஒரு பசுமாட்டுக்கு நம்ம புல்லு கொடுக்கும் போதே நம்ம குடும்பத்துல என்னென்ன அணுக்கள் கம்மியா இருக்குதோ அதனுடைய அணுக்களை உற்பத்தி பண்ணி அந்த பசும்பால் தரும். அதனால தினமும் அந்த பாலும் பழத்தையும் குடிச்சிட்டு படுக்கிறான்னா பால்ல விட்டமின், கால்சியம், புரோட்டீன், இது எல்லாம் மினரல் எல்லாமே இருக்கும். அதனால பாலும் பழமும் ஜீரண சக்தி அதிகம். அப்ப அன்னைக்கு தான் கறி இந்த மாதிரி நிறைய விருந்து சாப்பிட்டு உடம்பு பூரா இருக்கும். உடம்புல கழிவு இருந்ததுன்னா, இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ், உடம்புக்குள்ள கழிவுகள் இருந்ததுன்னா குழந்தை ஊனமா பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அணுக்கள் முழுமையா போய் சேராது. இரவு நேரங்கள்ல அணுக்கள் சரியா இயங்காது. நாம உடலுக்கு ஓய்வு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதுவே நோயா வரும். கரெக்டா? அப்போ நம்மளுடைய உடல் அணுக்கள் இயங்கி இயங்குற நேரம் எதுனா காலையில நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம். நீ பிரம்மா பிரம்மா பிரம்மான்னு சொன்னீங்கன்னா அம்மான்னு வந்துடும். பிரம்மா பிரம்மான்னு சொன்னீங்கன்னா அம்மான்னு வந்துடும். அப்போ ஒரு அம்மாவாகிறதுக்கு உண்டான நேரம் பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்துல ஆண் உறுப்பு விரைப்படையும் பெண் உறுப்புங்கிற கருவறை திறக்கிற நேரம், எல்லா அணுக்களும் இயங்கும் போது அதுக்கப்புறம் எந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் இருக்குதோ அதுக்கு தகுந்த இயக்கம் இருக்கும். அது வரைக்கும் நல்ல நேரம் கிடையாது, கெட்ட நேரம் கிடையாது, எல்லா அணுக்களும் இயங்குற நேரம் நாலரை டு ஆறு. பிரபஞ்சம் எப்படி கொடுத்துருக்குன்னு பாரு. அந்த நேரத்துல கணவன் மனைவினா உடல் கழிவுகளை முதல்ல அகற்றுறோம். காலையில எந்திரிச்சு பால் பழம் சாப்பிட்டு முதல்ல எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணிடும். அது உடல் கழிவுகளை வெளியில போய் உடலை சுத்தம் பண்ணி உடலை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் கணவன் மனைவி ஒன்னா இருந்தாங்கன்னா ஒரு விதை எப்படி நாலரை மணிக்கே போய் நல்ல விதை விதைக்கணும்னா தோட்டத்துக்கெல்லாம் நாலு மணிக்கெல்லாம் போயிடுவாங்க, நாலு நாலரைக்கெல்லாம் விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய அடுத்த தலைமுறைங்கிற சந்ததிக்கு நம்ம அணுக்களை முழுமையா கொடுக்கக்கூடிய நம்ம அணுக்கள் என்னும் விதையை கொடுக்கிற நேரம் தான் நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம்னே குறிச்சு கொடுத்துருக்கான். அந்த நேரத்துல ஒண்ணு சேர சொன்னா பன்னெண்டு மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கறவங்க தப்பா, இல்ல அறியாமையில் இவர்கள் செய்த தப்பா? குழந்தைக்கு என்ன தெரியும்? அதனுடைய அறிவுத்திறனே கிடையாதே. அப்போ நம்மளுடைய அறியாமையால் வந்த குறைபாடு. ஒரு வீடை கட்டுறது சரியா கட்டலன்னா இடிஞ்சிரும், ஒரு இடத்த சரியா பராமரிக்கலன்னா அழிஞ்சிரும், ஒரு தொழிலை சரியா நீ மேம்பாடு பண்ணலன்னா அது உன்னை விட்டு போயிடும். அப்போ எதை நீ சரியாக உணரலையோ அது அழியும். அப்போ இதனுடைய தன்மை உணராதவன் தான். அப்போ என் அதாவது நம்மளுடைய தவறு, நம்மளுடைய அறியாமை, நம்மளுடைய இயலாமை, இது நம் சந்ததியை பாதிக்குதுன்னா அது நம்மளையும் பாதிக்கும். அப்போ அந்த அணுக்களை முழுமையா கொடுக்கிற நேரம். இன்னைக்கு கடவுளுக்கு பூஜையை எப்ப பண்றாங்க தெரியுமா? கடவுளுக்கு பூஜையே பத்து மணிக்கு சாத்துனாங்க அப்படின்னா அது வரைக்கும் நாலு மணி வரைக்கும் எங்க இருக்கும்னா பள்ளி அறையில இருக்கும். நாலு மணிக்கு தூக்கி கொண்டு வந்து நாலரை மணிங்கிற பிரம்ம முகூர்த்தத்துல இறைவனை பள்ளி அறையில இருந்து பிரிச்சிருவாங்க. இறைவனை நாலு மணிக்கு போய் எழும்பி குளிச்சு பள்ளி அறையில வச்சு ஆறு மணி சூரிய உதயம் வரும்போது பூஜை பண்ணணும். இறைவனையே சரியான நேரத்தில் சேர்க்காதவர்கள் இறைவனும் குழந்தையும் ஒன்றாக ஒன்றா கருதக்கூடிய நம்ம தலைமுறையை எப்படி சரியான நேரத்துல சேர்த்து கொடுப்பாங்க? அவங்க பரிகாரங்கிற பேர்ல என்ன வாங்குறாங்க? நம்ம கம்பங்கூழும் கேழ்வரகு கூழும் குடிச்சிட்டு வளர்ந்தவங்க அவங்க பரிகாரம் என்ன வாங்குறாங்க? வேட்டி தரலன்னா உன் வம்சம் அழிஞ்சிரும், நெய் தரலன்னா உன் வம்சம் அழிஞ்சிரும், பருப்பு அரிசி இதெல்லாமே நீ எனக்கு தரலன்னா உனக்கு சாபம் வருங்கிறீங்க. அப்போ இந்த உணவை நம்மளிடம் என்னும் அறிவை திருடி இங்க கூடியவங்களுக்கு தோஷம் விலகணும்னா அவங்க சந்ததிக்கு நோய் நொடினே வராம இருக்கணும், பிரச்சனை வராம இருக்கணும். ஏன் அவங்களுக்கு வருது? அப்போ என் பாவம் என்பது நான் அறியாமல் அறியாமையால் இருக்கக்கூடியதுதான் பாவம். என் அறிவை வளர்த்து என் தலைமுறையை வளர்ப்பதே பாவ விமோசனம். தீதும் நன்றும் பிறரால் வராது, பிறர் தர வாரா. நல்லதும் கெட்டதும் அடுத்தவர்களால் வராது. இவங்க பரிகாரங்கிற பேர்லையும் இன்னைக்கு பரிகாரங்கிற பேர்லையும் உப்பு அள்ளிவை, அதை அள்ளிவை, இதை அள்ளிவை, இதெல்லாம் இல்லாத காலத்தில் உருவானது ஜோதிடம். கல்லாதவர்கள் என்னும் மாமேதையால் உருவாக்கப்பட்டது ஜோதிடம். இந்த ஜோதிடத்தால் மாற்ற முடியாததில்லை, மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த உலகத்துல எதை வேணாலும் மாற்ற முடியும்னா அதுக்கு ஒரே ஆதாரம் ஜோதிடம். இதை சரியாக கணிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஜெயா டிவில இதுல பாலிமர் அது என்ன புதிய தலைமுறையில போட்டிருந்தாங்க, ஒரு புதிய தலைமுறையில ஒரு நியூஸ் கூட இப்ப சமீபத்துல பார்த்தேன். பூமி பல மில்லியன் செகண்ட் வேகமா சுத்துது, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே சுத்தி முடிச்சிருதுன்னு. திருநள்ளாறுல சனி பெயர்ச்சி ஒரு வருஷம், இன்னும் திருநள்ளாறுல சனி பெயர்ச்சி வர்றதுக்கு ஒரு வருஷம் லேட் ஆகுங்கிறாங்க. அப்போ பூமி ஒரு இருபத்தி தன்னைத்தானே சுற்றி கொள்கிற நேரம் தான் இருபத்தி நாலு மணி நேரம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல பாதம்ங்கிற லக்னம்ங்கிறது இருபத்தி நாலு மணி நேரத்துல பன்னெண்டு கட்டத்தையும் கடந்துருவாரு. ஒன்பது பாதம் இருக்கு ஒரு கட்டத்துக்குள்ளேயும். பத்து நிமிஷத்துக்கு ஒரு பாதம் மாறுவாரு. பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு பாதம் மாறும் லக்னத்துக்கு. அப்ப லக்ன புள்ளிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம், உடல் புள்ளிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரம். இப்போ உயிர்னா சூரியன், உடல்னா சந்திரன் அப்படின்னு சொன்னேன், கரெக்டா? இப்ப இந்த உயிருங்கிற சூரியன் பன்னெண்டு கட்டத்தை சுத்தி வர்றதுக்கு ஒரு வருஷம். இந்த பன்னெண்டு கட்டத்தை சுத்தி வர்ற தமிழ் தேதி ஒரு வருஷம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நீ தமிழ் மாசத்தை கூட்டு கரெக்டா வரும். அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரம் அப்படின்னா சூரியன் பன்னெண்டு கட்டத்தை சுத்துறதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு. அப்போ லக்னம்ங்கிற உயிர் பன்னெண்டு கட்டத்தை சுத்துறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம். உயிர் எழுத்துக்கள் அப்படின்னா தமிழ் பன்னெண்டு எழுத்து. ஆனா ஆனா ஆவனா அது உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு. இந்த தமிழ் எழுத்துக்களை மையமாக வச்சு உருவாக்கப்பட்ட தமிழ் மொழி இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. மெய்னா உடல், மெய்னா சந்திரன், மெய்னா உண்மை, மெய் சந்திரன்னா தாய், சந்திரன் தான் மனோகாரகன். இப்படி எல்லாமே சந்திரனுக்குள்ள வரும்.
ஆயுத எழுத்து வருமா?
நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஆயுதம்ங்கிறது எதையும் சொல்லிடுறேன். அப்போ உடல், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். இந்த மெய் எழுத்துக்கள்ங்கிறது எதுனா உடல். அப்போ இந்த சந்திரன், இப்போ உயிருங்கிறது நவ கிரகங்களை வச்சு வருது, உடலுங்கிறது நவ கிரகங்களை வச்சுதான் உருவாகுது இல்லையா? இந்த உடல் சந்திரங்கிறது நூத்தி எட்டு பாதம். நூத்தி எட்டும் ஒரு இருநூத்தி நாற்பத்தி ஏழு முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதுல நவகிரகத்தை நீ சேர்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி நாலு. இதுல ஆயுத ஆயுத எழுத்துங்கிறது பூமி. முருகன் கையில தான் வேலுங்கிறது இருக்கும்.
அதுதான் ஆயுதமா?
நீர் தான் இந்த பூமியில இருக்கிற சந்திரன்கிற சக்தி வேல் முருகன்ட்ட தான் இருக்கு. இந்த பூமி ஆண் தன்மையோடு முருகன் மட்டுமே ஆணுக்கு பிறந்த ஆண் பிள்ளை, சூரியனிலிருந்து பிறந்த துண்டு பூமி. இந்த பூமியில நீ என்ன விதை வேணாலும் போடு, இன்னைக்கு ஆண் தன்மை மாறல. இந்த பூமியில நீ எதை போட்டாலும் முளைக்கும். எந்தெந்த இடத்துல என்னென்ன விதை போடணுமோ அது இன்னைக்கும் அதனுடைய தன்மை மாறாம இருக்கு. அப்போ முருகன்னா பூமி, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன். கடல் மட்டத்துக்கு மேல் பரப்பு இருக்கக்கூடிய மூன்றில் ஒரு பங்கு இருக்கிற நிலப்பரப்பு தான் முருகன். அந்த கடலையும் தாங்கக்கூடிய முருகன் நம்மளுக்கு காக்கிறதுக்காக எல்லாத்தையும் தருது.
திருச்செந்தூர் கோவில் கூட சுனாமி வந்து தாக்கலை.
நான் ஏன்னா முருகன் பூமிக்கு அதிபதி. அப்போ இந்த பூமியில முருகன் அப்படின்னா அழகு. இந்த பூமியை விட அழகானது எங்க இருக்கு? அறிவை விட அழகு எது?
முருகனே அழகு.
பூமி தான் அழகு. அப்போ நாம எந்த மண்ணுல வாழணும் அப்படிங்கிறது. அப்போ பூமிங்கிறத சேர்த்தினா முன்னூத்தி அதாவது இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஒரு நூத்தி எட்டு முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு, நவகிரகத்தை சேர்த்தினா முன்னூத்தி அறுபத்தி நாலு, பூமிங்கிறத ஒன்ன சேர்த்தினா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு.
அதான் நான்
ஒரு வருஷம் தமிழால் தமிழனால் உருவாக்கப்பட்டது ஜோதிடம். அதனால் தான் எந்த சிவன் ஆலயமா இருந்தாலும் எந்த ஆலயமா இருந்தாலும் நவகிரகத்தில் பூமிக்கு கிரகம் இருக்காது, நவகிரகமே பூமியில தான் இருக்கும்.
பூமிக்கு எந்த கோவில்லையும் கிரகம் இருக்காது, நவ கிரகமே பூமியில தான் இருக்குங்கிறான். அதுவும் உனக்குள் இருக்குங்கிறான். ராகு கேதுங்கிறது நிழல், நிஜம் நிழல், உடல் நிழல், உயிர் நிஜம். ஜாதகத்துல அசையும் சொத்து அசையாத சொத்து, உடல் அசையும் சொத்து, உயிர் அசையாத சொத்து. இதை கொடுப்பவள் தாய். அதனாலதான் குரு அங்க உச்சம். ஜாதகத்தை மூணு கட்டமா போடணும். மேஷத்துக்கு ஒன்பதாம் வீடு தந்தை வீடு, குரு வீடு, தனுசு. தனுசுக்கு ஒன்பதாம் வீடு சிம்மம், தந்தைக்கு தந்தைங்கிற ஐந்தாம் இடம் குழந்தை, எங்க தாத்தா, அதாவது அப்பாவு அப்பாவுக்கு அப்பாங்கிறது தான் குலசாமி. அந்த சிம்மத்துக்கு ஒன்பதாம் இடம் மேஷம், ஒரு குழந்தை. அப்போ எங்க அப்பாவுக்கு தாத்தா மூணாவது ஜென்ரேஷன் தான் வருது. எங்க அப்பாவுக்கு தாத்தா தான் நானே வருது. ஜோதிடத்துல மூன்று சுழற்சி, மூணு தலைமுறை எடுத்த மாதிரி மூணு சுழற்சி ஒரு லக்கணத்தை வரும். அதனாலதான் நான் மூணு தலைமுறைக்கு மேல நான் எடுக்கல. புரியுதா? மூணு தலைமுறைக்கு மேல அப்பாவுடைய மூணு தலைமுறைக்கு மேல ஏன் எடுக்கல, ஏழு தலைமுறை வரைக்கும் எடுக்கலாமே அப்படின்னா, இந்த மூணு தலைமுறைக்கு மேல இல்ல, முக்காலத்தையும் உணர்த்தும், மூன்று தலைமுறையை உணர்த்தும், உனக்கு இந்த அணுக்கள் உன்னை வழி நடத்தும்.
இதுல இன்னும் ஒரு விஷயம்,
முதல்ல இருபத்தி நாலு மணி நேரமே இல்லைங்கிறது என் கான்செப்ட். அப்போ லக்னம்ங்கிறது நான் சொல்லி முடிச்சிடறேன். லக்னம்ங்கிறது சுத்தி வர்றதுக்கு. அப்போ தமிழால் உருவாக்கப்பட்டது ஜோதிடம்னா, இந்த ஒரு வண்டி எண்பது கிலோமீட்டர்ல போறது இப்போ நூறு கிலோமீட்டர்ல போகுது. நூறு கிலோமீட்டர்ல போகுதுன்னா அந்த கட்டத்துக்கு எண்பது கிலோமீட்டர்ல வந்திருந்தா அந்த இடத்துக்கு வந்திருக்கும். நூறு கிலோமீட்டருக்கும் போது அதை தாண்டி இருக்கும். அப்போ இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பூமி மேல ஒரு விண்கல் மோதினதுனால லீப் வருஷம் ஒண்ணு கொண்டு வந்ததுனாலதான் திருக்கணிதம். இன்னைக்கு அதுல வருஷத்துக்கு குழந்தை பிறந்தோடனே வளர வளர அது வளர வளர லக்னம் வளரும்னு கொண்டு வந்தது ஏஎல்பி. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் புதுமையா கொண்டு வந்து மக்கள்கிட்ட ஃபீஸை தான் வாங்குறாங்க. இவனே ஃபீஸ் போயிருக்கான். நல்லா இருக்கிறவன் யார் ஜோதிடத்தை நம்பி போறான்? நல்லா இருக்கிறவன் எந்த கோயிலுக்கு போறான்? தாம் பிரச்சனையும் வலியும் வேதனையும் இருக்கும் தான் ஜோதிடத்தை நம்பி போறான். மீண்டும் மிக மீள முடியாத துயரத்திலையும் துன்பத்திலையும் போய் வாழ்றான். அப்போ ஒரிஜினல் தெரிஞ்சதுன்னா இங்க யாரும் ஜோதிடம் பார்க்க வேண்டியதில்லை, யாரும் ஜோதிடத்தை தேட வேண்டியது. இந்த பூர்வீகங்கிற அஸ்திரம் தெரிஞ்சதுன்னா அதுவே பிரம்மாஸ்திரம். பிரம்மா பிரம்மானா அம்மானா பிறந்த பூர்வீகம் தெரிந்தால் அது பிரம்மாஸ்திரமா உன்னை காப்பாத்தும். அப்போ ஜாதகத்துல லக்னம் எந்த குழந்தையா இருந்தாலும் இன்னைக்கு பூமி வந்து வேகமா சுத்துறதுனால எல்லாருக்கும் நட்சத்திரம் லக்னம் ராசி மாறும். அதை சரிப்படுத்தாமல் பார்த்தா இப்போ ஒரு கட்டம் மாறிடுச்சு, ஒரு லக்னம் மாறுது. நான் சொல்றது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு வருஷம் பலன்னா ஒரு கட்டம் மாறும். இப்ப மாறும்போது என்ன ஆயிருதுன்னா, மேஷத்துக்கு ஏழாம் வீடு துலாம், இவன் பொருத்தம் பார்த்து இது நல்லா இருக்குன்னு சொல்லுவான். ஆனா இன்னைக்கு இருக்கிற நேர காலத்துக்கு அந்த ஒரு கட்டம் பின்னாடி வரும்போது இவன் எட்டாம் இடத்தை குறிச்சு கொடுத்துருக்கான். அப்ப ஏழாம் இடங்கிறது தாய்க்கு தாய் ஏழாம் வீடு, தாய்க்கு தாய் ஏழாம் வீடு, அந்த தாய்க்கு தாய் வந்து பத்தாம் வீடு கர்மா. இந்த வயிற்றுல என்ன போடுறோமோ அதுதான் அடுத்த தலைமுறைக்கு அணுக்களை இந்த உடலை பார்த்துக்கும். அதே மாதிரி நம்ம அதுல என்ன பலனை போடுறோமோ அதுதான் உனக்கு வந்து சேரும். என்ன அலைகளை அதாவது செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும், இந்த வயிறை சரி சரியா வச்சுக்கிட்டு இருந்தா செவியில விழுகிற விஷயம் அறிவுக்கு போகும், அந்த செயல்பாடு நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா பசி வந்தா பத்தும் போயிடும், அறிவும் செத்து போயிடும். அந்த பசிக்கு போடுற உணவு மருந்தா இருந்தா எண்ணமும் மருந்தாகும், செயலும் மருந்தாகும், வாழ்க்கையும் நரகமாகும்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரபலம்.
ம்.
ஆனால் அவருக்கு பிறக்கக்கூடிய பசங்க பிரபலமே இல்லை, அவ்வளோதான்.
நான் உனக்கு இன்னொன்னு சொல்லட்டா? நடிகை நயன்தாரா மேடமுக்கு ஒரு பிரபல ஜோதிடர்கிட்ட இப்போ ஒரு நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். ரெண்டு வருஷத்துல மூணு குட்டிக்காரனும் அந்த கார் அடிக்கும், குட்டிக்காரனும் அடிக்கும், அந்த அம்மாவுக்கு மூணு வருஷம் நேரமே சரியில்லைன்னு சொல்றாங்க. அவங்களுக்கும் இந்த பூர்வீகம் தெரிந்தால் அவங்க வாழ்க்கையே மாறும். இங்க மாற்றம் ஒன்றே மாறாதது. உலகத்துல தீர்க்க முடியாத நோயா இருந்தாலும் சரி பண்ண முடியும், சரி பண்ண முடியாத உங்க வாழ்க்கையில எதை சரி செய்ய முடியாதா இருந்தாலும் பெத்த கடன் அடைச்சா பட்ட கடன் தீரும். உன் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சரி செய்ய முடியும் என்பதுதான் பூர்வீகம் என்னும் புண்ணியம், ஜோதிடம் என்னும் அஸ்திரம். இதனுடைய முறை பலன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா நானும் என் வேலையை பார்க்க போயிடுவேன்.
நீங்கள் வந்து நீங்கள் முதல்ல பூர்வீகத்தை தான் பார்க்க சொல்கிறீங்க. இவங்க இதெல்லாமே பார்த்துட்டாலுமே உங்களுக்கு வேலை இல்லையே.
தாய்ப்பால் தாய்கிட்ட மட்டும் கிடைக்கும். உயிரணுக்கள் இந்த தாய் மாதிரின்னு யாருன்னு சொன்னாலும் தாய்ப்பாலுக்கு விலை மதிப்பே கிடையாது இல்லையா? நம்ம பூர்வீகங்கிற மண்ணும் அந்த நீரும் தாய்ப்பால், கரெக்டா? உயிர் மண் தந்தை மாதிரி, அந்த நீர் தாய்ப்பால் மாதிரி. நீ உன் மண்ணுல உள்ள நீரை குடிச்சுக்கிட்டே இருந்தா அன்னைக்கு சுகரும் கிடையாது, பிபியும் கிடையாது. புரியுதா? அப்போ நம்ம பிறந்த இந்த பதினாறு வீட்டை தவிர, நான் ஒரு பதினாறு அப்ப எட்டடி குட்டி பதினாறு, இந்த பதினாறு ஊரை தவிர லட்சக்கணக்கான கோவில் இருக்கு. அங்கெல்லாம் அங்க போய் கையேந்தினா அதுக்கு பேர் என்னது? எங்க அப்பா அம்மா எனக்காக உயிரை கொடுப்பாங்க, உங்க அப்பா அம்மா உனக்காக வாழ்வாங்க, உனக்காக உயிரை கொடுப்பாங்க. நான் வந்தா சோறு போடுவாங்க, சொத்துலயே பங்கு கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நீ ஒரு தப்புன்ட்ட நான் உன்னை அடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, உங்க அவங்க அம்மா விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. நீ உனக்கு ஒரு நல்லது கெட்டது நான் பண்றேன்னு கூட்டு வந்தா விடுவாங்களா? விட மாட்டாங்க. அப்போ உன் முன்னோர்கள் தவிர வேற எங்க போய் கையேந்தினாலும் அது யாசகம். முதல்ல அனு முதல்ல இந்த பரிகாரத்துக்கு அந்தந்த கோயிலுக்கு அனுப்புறாங்கல்ல, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். முருங்கை மரத்துல அயன் சத்து இருக்கு, கீரையில அயன் சத்து, அதனுடைய பாசிட்டிவ் அது. இரும்பு இரும்பு சத்து இருக்கு. இரும்பு எதுல மெல்ட் ஆகும்? ஹீட்டில். அப்போ கெட்டது கெட்டுடும் அப்படின்னா ஒரு பொருளோட கெட்ட தன்மை கெட்டு போச்சுன்னா அதனுடைய அப்போ அதுக்கு தான் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம்லாம் வச்சு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி அது கொதிநிலையில வச்சு அந்த கெட்டது ஹீட்டை வெளியில விளக்கிட்டு கீரைங்கிறது. அதனாலதான் ராத்திரி சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஜீரண சக்தி வந்து ராத்திரி நேரம் உள்ள இருந்த கார்பன் டை ஆக்சைடு விட்டுடும், பத்தாக்குறைக்கு மூச்சு திணறல் வந்துடும், ஜீரணமாகாது.
இரவு
ஏன்னா அது அயன் சத்து அதிகம். அப்போ காலையிலேயே கீரை சாப்பிடணும். டாக்டர்கிட்ட நீ சத்து கம்மினோடனே அயன் டேப்லெட் எழுதி கொடுத்துருவேன். அங்கே ஆல்ரெடி உனக்கு அங்கே என்ன போய் கெட்டு போய் கிடக்கும், புதன் கெட்டு போயிருக்கும், சனி கெட்டு போயிருக்கும். இதனுடைய தன்மையை மாற்றணும்னா முதல்ல அந்த அயனை முழுசா வேறணும்னா கெட்டது வெளியில போகணும். ஒரு மனுஷனோட கெட்ட எண்ணம் வெளியே போயிடுச்சுன்னா அவன் நல்லவன்.
கரெக்டு தானே? தப்பான எண்ணங்கள் தான் அவனை தப்பு சில தப்பான விஷயங்களை பண்ண வச்சிரும். அப்போ அந்த எண்ணத்தை ஒழிக்கணும்னா அதுக்கு தகுந்த உணவு எடுத்துக்கணும். அந்த உணவின் வெளிப்பாடு தான் எண்ணம், அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு தான் செயல். அதாவது இந்த உலகத்தில் தலை சிறந்த சொல் செயல், அந்த செயலுக்கு தலை சிறந்த சொல் உணவு. அதனாலதான் உணவே மருந்து, உறவே கடவுள். இதை தவிர தாரக மந்திரம் உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த உணவுக்கு அதிபதி சந்திரன், சந்திரனுக்கு அதிபதி தாய், உறவுக்கு அதிபதி தந்தை, தந்தைக்கு அதிபதி சூரியன். அப்போ இந்த பிரபஞ்சத்துல தாயும் இல்லை தந்தையும் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. தாய் தந்தையை சுத்தினா உலகத்துல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தாய் வழி தந்தை வழி பூர்வீகத்தை சுத்தினீன்னா இந்த பில்டிங் நல்லா இருக்கணும்னா பேஸ்மெண்ட்டு, ஒரு மரம் நல்லா இருக்கணும்னா ஆல மரத்தினுடைய வேருக்கு தான் மருந்து உரமும். அப்போ ஆணி வேருங்கிறது அப்பே மாதிரி, ஆணி வேர் காஞ்சிச்சுன்னா மரம் காஞ்சிரும், விழு ஆணி வேர் காஞ்சிச்சுன்னா மரம் காஞ்சிரும், சுத்தி இருக்கிற விழுதுகள் காஞ்சி ஆணி வேர் இருந்துச்சுன்னா மரம் சாஞ்சிரும். அப்போ ஒரு தலைமுறை சாயுதுன்னா தன்னுடைய உறவுகள் என்னும் பலம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல எந்த சொந்த பந்தமும் ஒட்டலைன்னா நீ பூர்வீகங்கிற மண்ணை மிதிக்கல. அதனாலதான் சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் எந்த உறவு பகை, எந்த கிரகம் கெட்டிருக்கு, உனக்கு மாமன்னா யாரு, பெரியமான எந்த உறவு கெட்டிருக்கோ அந்த வழி ஊர்ல உள்ள உன் சமூகத்தை சார்ந்த தெய்வத்தை கல்லா பார்க்காத நாயகன் நாயகி என்னும் உன் முன்னோரா பார். திதி தர்ப்பணம் மறந்தும் கூட பண்ணாத மரம் அதை இறைவனாய் எண்ணத்தில் உண்மையாய் உள்ளன்போடு தன் அணுக்களாய் வாழ்ந்து நம்மளை வாழ வைக்கிறாங்க நம்பும் போது உன் வாழ்க்கை நூறு சதவீதம் இல்ல, ஆயிரம் சதவீதம் இல்ல, உன் தலைமுறை வரைக்கும் நின்னு காப்பாத்தும் உன் குல தெய்வம் ஒருபோதும் உன் குலமே தெய்வம் உன்னை காக்கும்.
மிக்க நன்றி அதிசய மனிதர்.
நல்லது.
நிஜமாகவே நிறைய விஷயம் அதிசயமா இருந்து நீங்க சொல்ல சொல்ல கேட்டுட்டே.
<laughs>
அதான் ஒவ்வொன்றும் வந்து மெய்யா தான் என்ன எல்லாமே மெய், உண்மை.
ம் ம் அதனால மெய் மறந்து உட்காந்துட்டியோ?
மெய் மறந்து போயாச்சு.
<laughs> வாழ்த்துக்கள். இந்த உலகத்துல
ஒரு பூ ஒரு பூமியே சுத்திட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஒரு மிகப்பெரிய ஒருத்தங்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த ஜோதிடத்தை வைத்து கொடுக்க முடியும், அதை நடத்த முடியும், தீராது என்ற பிரச்சனையையும் தீர்க்க முடியும்.
சரி சரி, எல்லாமே தீர்க்கப்படும் தீர்க்கப்படும்.
வாழ்த்துக்கள், நன்றி.
நிச்சயமா அதிசய மனிதர் சொல்றதை நீங்க கேளுங்க. நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புதுமையா இருக்கும். இதுதான் உண்மை. சரிங்களா? பார்ப்போம் மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி. இது உங்கள் ஜெயகர்.
<laughs> உன் பதிவுனாலே காரசாரம் தான் போடு.